வணக்கம், நான் Dr.Deepika from Guru Homeo Clinic, Salem. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சதும் குதிக்கால் வலிக்கும். அது ஏன் எதுக்கு அப்படின்னே ரீசன் தெரியாது. எந்திரிச்சு காலையே கீழே ஊன முடியாது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்க்கலாம். அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கல்கேனியம் அப்படின்ற போனில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு போன் க்ரோத் இருக்கும். ஒரு சின்னதாக உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அந்த க்ரோத் இருக்கப்போ தான் உங்களுக்கு அந்த மாதிரி பெயின் வரும். அதுதான் கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு நடக்கிறப்ப ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். நடக்கிறப்ப ரொம்ப ஹீல் வந்து பாதம் அடி அந்த குதிக்கால் வந்து வலியாக இருக்கும். கால் கீழவே ஊன முடியாது. அப்புறம் காலையில் எழுந்திருக்கிறப்ப தான் அந்த வலி வந்து அதிகமாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சதும் மார்னிங் வந்து காலை வந்து எடுத்து வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு சாஃப்டான ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரஃப்பாக அந்த மாதிரி இருக்காமல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தென் வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு அந்த வெஜ் அந்த பின்னாடி சப்போர்ட் கொடுக்கும்ல அந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நடக்கிறப்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். தென் இதில் ஹோமியோபதியில் என்ன மெடிசன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த போனை வந்து க்ரோத்தை நம்ம அரெஸ்ட் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா வளராமல் வந்து தடுக்கிற மாதிரி ஒரு மெடிசன் இருக்குது. கல்கனியா ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஹோமியோபதி டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு டோஸ் பொட்டன்சியோட கேட்டுட்டு எடுக்கிறப்போ உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you. So இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னா வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp மூலயமா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. Thank you.